பூந்தமல்லியிலேருந்து அக்சஸ் பண்ணி திருமலை சைட் திருவள்ளூர் இந்த அக்சஸ் பண்ணி இந்த ரோடும் நம்ம சைட்டுக்கு பின்னாடி தான் இருக்கு. எனி டைம் பஸ் பூந்தமல்லி போகிறதுக்கு இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் மேலே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேப்பம்பட்டு சிட்டி, ஆவடி இது மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் பஸ் இருக்கு. ஸோ இன்னும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கு. 24/7 உங்களுக்கு எல்லா ஒரு எக்ஸ்பிரஸும் நம்ம சைட்டில் வந்து இங்கே நின்று போகும். புட்லூர் அம்மன் கோயில் பக்கத்தில் திருவள்ளூர் பெரிய ஜங்ஷன் இருக்கு. இன்னைக்கு அடுத்த டி நகரா சொல்ற திருவள்ளூர் பக்கத்துலேயே தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு சென்னையில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் வந்துட்டாங்க. ஸோ வீடு வந்து ஏன் இங்கே வந்து வாங்கணும்னு நான் சொல்றேன்னா, இந்த நிறுவனத்தில் நம்ம எக்ஸாக்டா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த சைட் போடும்போது எக்ஸாக்டா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 50 ரூபா போட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சதுரடி விலை 2700 ரூபாய்க்கு மேலே வந்திருக்கு. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே கேட்டதுனால நாங்கள் இன்னைக்கு கொடுக்குற வீட்டு மனை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2499, அதாவது 2500 ரூபா உள்ள வீட்டு மனையை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, மக்கள் கேட்டதுனால நாங்கள் 600 சதுரடி, 800 சதுரடி, 1200 சதுரடி பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்கானா இருக்கு. உங்களுக்கு நல்ல சிபில் ஸ்கோர் இருந்ததுன்னா தரோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே வீட்டு மனையை வாங்குறவங்களுக்கு 1 மந்த்ல நீங்க வாங்கி ஃபுல் பேமெண்ட் பண்ணீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஈஸி பட்டா நம்ம நிறுவனம் வந்து ஃப்ரீயாக தராங்க கஸ்டமருக்கு. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கால் பண்ணுங்க. உங்களுக்கு மேலும் விவரங்களும் அந்த புட்லூரை பற்றி சொல்லுவாங்க நம்ம எக்ஸிக்யூட்டிவ்ஸ். ஸோ இதோட வேற என்ன வேணும்? உடனே உங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சொத்து, அதுவும் ட்ரெயின் ரூட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருக்கிற இந்த ட்ரெயின் ரூட் பக்கத்துல ஒரு வீட்டு மனை, கல்வி நிறுவனம் எல்லாமே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட.